तस्माच्छास्त्रं प्रमाणं ते कार्याकार्यव्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुमिहार्हसि।
ஓம் தத்வாயாமி பிரம்மணா வந்தமானஸ்ததா சாஸ்தே யஜமானோ ஹவிர்பிஹ அஹேடமானோ வருணேஹ போத்யுஷகம் சமான ஆயுக்ரமோஷீஹ. த்ரியம்பகாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ வருண பிரச்சோதயாத். ஆபோவை சர்வா தேவதாஹ என்று வேதம் போற்றுகிறது. நீரின்றி அமையாது உலகு என்று வள்ளுவப் பெருமான் சொன்னார். ஜீகஜலம் ஜீவனாதாரம் என்று மலையாள நூல்கள் சொல்லுகிறது. Water is the elixir of life என்று சர் சி வி ராமன். எனவே எல்லோருக்கும் பிடித்தமான ஒன்று தண்ணி. அதன் ஆரம்பமானது மழையினால் தெரிகிறது. இப்போ மழையை பற்றி அல்லது மழை கொஞ்சம் அதிகமானாலும் அதை விரும்புவோர்கள் அதிகம். நமது ஜோதிட சாஸ்திர கூற்றில் மிதுன மாதம் என்று சொல்லப்படும் ஆனி மாதம் பத்தாம் நாள், கடக மாதம் ஆடி மாதம் எட்டாம் நாள், சிம்ம மாதமான ஆவணி மாதம் ஆறாம் நாள், புரட்டாசி மாதம் என்று சொல்லப்படும் கன்னி மாதத்தில் நான்காம் நாள், துலாம் மாதமான ஐப்பசி மாதத்தில் இரண்டாம் நாள், கார்த்திகை மாதமான விருச்சிக மாதத்தில் முதல் நாள் மற்றும் மார்கழி மாதமான தனுர் மாதத்தின் முதல் நாள். இந்த மாதங்கள் தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு என்று இரண்டு பருவமழை காலங்கள் என்றும் இதை சேர்த்து மழையை வானிலை பதிவுகளில் இருந்து இந்த நாட்களில் ஏற்பட்ட நிகழ்வுகளை சரிபார்த்து இந்த ஆண்டு இந்த மழைக்காலத்திலேயே அல்லது அந்த மாதத்திலோ எவ்வளவு மழை மழை பெய்யும் என்பதை கணக்கிடலாம் என்று வாக்கிய திருக்கணித பஞ்சாங்கம் கூறுகிறது. தென் ஆதியாக கேரளாவில் பிரசித்தி பெற்று விளங்கக்கூடியதான பிரஸ்ன ஜோதிடத்தில் பிரஸ்ன மார்க்கம் என்ற நூலில் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயமாக மழை தொடர்பான கருத்துக்களை கூறுகிறது. நமக்கு தெரியும், நம் முன்னோர்கள் எந்த விதமான ஒரு மானிகளும் இல்லாமல், மானிகள் என்றால் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எதுவும் இல்லாமலே மழையை பற்றி நன்கு கூறினார்கள். மேஷராசியில் சூரியன் நுழையும் பொழுது அன்றைய திதியை வைத்துக்கொண்டு மழை அவ்வாண்டு எப்படி இருக்கும் என்பதை கூறினார்கள். அதாவது பிரதமை என்று இந்த மேஷ சங்கராந்தி அமைந்தால் அவ்வாண்டு பெரிய மழை பெய்யாது, எனவே துர்பிட்சம் ஏற்படலாம். திதியை திருதியை என்ற இரண்டு திதிகளில் மழை ஒன்று, ஆனால் பயிர் வளர்ச்சி அவ்வளவாக இருக்காது. சதுர்த்தி என்று மேஷ சங்கராந்தி நிகழுமேயானால் ஓயாத மழை இருக்கும், தாழாத சேதமும் இருக்கும் என்பதும், பஞ்சமி என்று அதிக மழை அதிக விளைச்சல் என்றும், ஷஷ்டி என்று நாட்டில் சண்டை ஏற்படும் என்றும், சப்தமியானால் அளவான மழை பயிருக்கு பாதிப்பு, அரசாங்கத்தால் இடையூறு என்றும், அஷ்டமி என்றால் சரியான மழை வளமான விளைச்சல் என்றும், நவமி என்றால் நல்ல விளைச்சல் பல பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்றும், தசமி என்றால் அதிக மழை துன்பம் துயரம் என்றும், ஏகாதசி என்றால் நல்ல மழை இரண்டாம் தர தானியங்கள் விளைச்சல் உண்டு என்றும், துவாதசி மற்றும் திரையோதசி என்றால் பற்றாக்குறையான மழை திருடர்களால் தொல்லை என்றும், சதுர்தசி என்றால் முதல் பன்னிரண்டு நாட்கள் மழை அதன்பின் மழை இல்லை என்றும், அமாவாசை மற்றும் பௌர்ணமி என்ற நாட்களில் மேஷ சங்கராந்தி அமையப்பெருமையானால் வேண்டிய அளவுக்கு மழை நல்ல விளைச்சல், அதே சமயம் நாட்டின் சண்டையும் பூசலும் ஏற்படக்கூடும் என்றும் இந்த நம்ம திதியை வைத்துக்கொண்டு, அதாவது என்ற என்ற நாளைக்கு இந்த மேஷ சங்கராந்தி நிகழ்கின்றதோ அன்று நாளைய திதியை வைத்துக்கொண்டு நம் முன்னோர்கள் மழை பிரவசனம் நடத்தினார்கள். அதே போன்று கரணங்களை வைத்துக்கொண்டு, அதே போன்று நட்சத்திரங்களை வைத்துக்கொண்டு, அதே போன்ற மற்ற அமைப்புகளை வைத்துக்கொண்டு, அது மட்டுமில்லாமல் நாம் மழையில்லை செழிப்பில்லை என்று ஜோதிடரை அணுகக்கொண்டிருந்ததான நேர காலங்களில் நாம் செய்கின்றதான அசைவுகளை வைத்துக்கொண்டு எல்லாம் இந்த மழை ஜோதிடம் கூற முடியும் என்று நம்ம பிரஸ்ன ஜோதிட பத்ததி அனுஷ்டான பத்ததி என்ற நூல் கூறுகிறது. இவ்வாண்டு எல்லோருக்கும் நல்ல மழை லபித்து சுபிட்சம் ஏற்படுவதற்கு இறைவனை வேண்டிக் கொண்டு நிறுத்துகிறேன். வணக்கம்.